அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இந்த பதிவு அப்படின்னு பார்க்கும்பொழுது கையில் வந்து எங்களுக்கு வந்து சேவிங்ஸே இருக்க மாட்டேங்குது, எவ்வளவு பணம் சம்பாரிச்சாலும் கரைஞ்சிக்கிட்டே இருக்கு, எங்களுக்கு வந்து சேவிங்ஸ் வந்துட்டு கையிருப்பு பணம் வந்துட்டு அதிகரிக்கிறதுக்கு, சேவிங்ஸ் அதிகரிக்கிறதுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரேவதி நட்சத்திரம் வரும் நாட்களில், ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து உச்சமாகக்கூடிய நட்சத்திரம். அப்போ ரேவதி நட்சத்திரம் வரும் நாட்களில் நம்ம யாரை வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்பாளை வணங்கணும். மகாலட்சுமி அம்பாள் எங்கே இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுடைய பாதத்தில் இருப்பாங்க. அப்போது மகாலட்சுமி அம்பாளை ரேவதி நட்சத்திரம் வரும் நாட்களில் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கையிருப்பு பணம்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது குன்றாது அப்படிங்கிறது மாதிரி எப்பயுமே கையில் பணம் புரள்றதுக்கு ரேவதி நட்சத்திரம் வரும் நாட்களில் அம்பாள் வழிபாடு எடுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நன்மை கிட்டும், நிறைய சேவிங்ஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் மேன்மேலும் நல்ல முயற்சி அப்படிங்கிறது உண்டு, நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.